நீங்க சொன்ன மாதிரி நானா கூட நம்ம திருவண்ணாமலையில கிரிவலம் சுத்த போறோம். இங்க வந்தாச்சு ராஜகோபுரத்தாண்ட. இப்ப கற்பூரம் ஏத்தி தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. நீங்க ஸ்டார்ட் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் இந்திரலிங்கம் வரும். இதை தரிசிச்சுட்டு தான் நீங்க நெக்ஸ்ட் போக முடியும். ஸோ வாங்க உள்ள போய் தரிசிச்சுட்டு வந்துடலாம். கரெக்டா நம்ம இப்போ 6 o'clock வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இது உள்ள போனீங்கன்னா ரெண்டாவது லிங்கம், அதாவது அக்னிலிங்கம் வரும். ஸோ 20 ருபீஸ்க்கு நானா வந்து வேர்க்கடலை கேட்டாரு, வறுத்த வேர்க்கடலை. அது வாங்கி நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டே வரோம். ஸோ இந்த இடத்துல வந்து அன்னதானம் போடுறாங்க. எனக்கும் நானாக்கும் வந்து வயிறு ஃபுல்லா இருக்கு, அதனால நாங்க ரெண்டு பேருமே வாங்கல. ஆனா செம கூட்டம் இருக்குங்க. அடுத்து மூணாவதா யமலிங்கம் இருக்கு. ஸோ இன்னும் இங்க இருந்து நமக்கு 10.4 கிலோமீட்டர் இருக்குங்க. அதனால தோள்பட்டையில தூக்கி வச்சுக்கிட்டேங்க. எவ்வளவு தூரம் தான் இடுப்புலேயே வச்சு நடக்க வைக்கிறது. நெக்ஸ்ட் வந்து நிருதிலிங்கம் கிட்ட வந்திருக்கோம். இன்னும் இங்க இருந்து நமக்கு 8.6 கிலோமீட்டர் இருக்குங்க. ஸோ வாங்க உள்ள போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். இது சூரியலிங்கம். சாமியை பார்த்தாச்சு. இன்னும் ஒரு 7.6 கிலோமீட்டர் தாங்க இருக்கு. ஸோ இந்த மாதிரி மாடு வந்து நீங்க ரேரா தான் பார்க்க முடியும். மொத்தம் இதுக்கு 5 கால் இருக்கு. இதோ பாருங்க இந்த முதுகுல. இது வந்து வருணலிங்கம். இப்போ நம்ம வந்து 7.2 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கோம். அண்ட் இன்னும் 7.2 கிலோமீட்டர் நடந்து போகணும். அடுத்து நம்ம வாயுலிங்கம் கிட்ட வந்திருக்கோம். சாமி பார்த்தாச்சு. சன்னதி வந்து மூடி இருந்தாங்க, வெளியே இருந்தே பார்த்தாச்சு. நானும் ஆல்ரெடி கேமராமேன் தான் தூக்கிட்டு வராரு நானாவை. ஸோ அடுத்து வந்து நம்ம சந்திரலிங்கம் கிட்ட வந்திருக்கோம். நானா தான் ரொம்ப பாவம், அவனுக்கு கால் ரொம்ப வலிக்குதுன்னு அழுகுறான். இடுக்கு பிள்ளையார் கோயில். ஸோ இது உள்ள போயிட்டு எப்படி பூந்து வராங்க பாருங்களேன். ஸோ இதுல நாம போலாம் அப்படின்னு பார்த்தா எவ்வளவு கூட்டம் இருக்கு பாருங்களேன். எங்கங்க நம்ம போய் பாக்குறது? இப்போ நம்ம ஈசானிய லிங்கம் கிட்ட வந்திருக்கோம். ஸோ இதுதான் லாஸ்ட் லிங்கம்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. நானா ரொம்ப டயர்டாயி தூங்கிட்டான். நம்ம கேமராமேன் கையில தான் வச்சிட்டு இருக்காரு. ஸோ வாங்க அப்படியே நடந்துகிட்டு இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்னு தெரியல, போலாம் வாங்க. வந்து நடந்து வரும்போது வேற ஒரு வழியில வரலாம். ஆனா நான் இந்த இடத்துல தான் வந்து கற்பூரம் ஏத்தணும் அப்படின்றதுக்காக இங்க வந்தேன். நீங்க சொன்ன மாதிரி இந்த சேலஞ்சை வந்து நானும் நானும் சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.